வணக்கம் நண்பர்களே, meditation சேனல் மூலமாக உங்களை நான் வரவேற்கிறேன். நான் பிரேம் தர்மா, ஓஷோவின் சீடன். தியானத்தின் மூலமாக ஞான நிலை அடைவது எவ்வாறு என்பதை ஓஷோவினுடைய வழிகாட்டுதலின்படி இந்த சேனல் இருக்கும். ஒவ்வொரு வீடியோலையும் ஓஷோ குறிப்பிடக்கூடிய செய்தி மையமாக இருக்கும். அதனால் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ ஓஷோவின் சொற்பொழிவில் இடம்பெற்ற முக்கியமான செய்தியை தான் நம்ம வீடியோவாக நம்ம பார்க்குறோம். தியானத்தின் மார்க்கத்தில் செல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு அடிப்படையான செய்தி. காதல் எவ்வாறு விழிப்புணர்வுக்கு அடித்தளமாக அமைகிறது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்குறோம். இந்த தியானத்தின் மார்க்கத்தில் செல்லக்கூடியவர்களுக்கு இந்த காதல் என்பது எவ்வாறு ஒரு விழிப்புணர்வாக மாறுகிறது, அவர்களுடைய ஆத்மாவை எவ்வாறு ஒரு விளைநிலமாக மாறக்கூடிய அந்த தன்மையை உருவாக்குகிறது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்குறோம். காதல் பூமியில் தியானம் முளைவிடுகிறது என்று குறிப்பிடும்போது காதல் எவ்வாறு தியானத்திற்கு அடித்தளமாக அமைகிறது அப்படின்றத நீங்கள் உணர முடியும். மேலும் சமாதி நிலையின் ஆரம்ப கால அனுபவம் எவ்வாறு இருக்கும் அப்படின்றதுக்குண்டான குறிப்பை ஓஷோ கொடுக்கிறார். ரொம்ப முக்கியத்துவமுடைய செய்தி இதில் இருக்குது. இந்த குறிப்பை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டீர்கள் என்றால், நூறு சதவீதம் சரியாக புரிந்து கொண்டீர்கள் என்றால், உங்களுடைய வாழ்வில் இந்த பிறவியிலேயே நீங்கள் முதல் நிலை சமாதி நிலையை அடைவதற்குண்டான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது அப்படின்றத நீங்கள் உணர்ந்து கொள்ளணும். இந்த செய்தி வந்து கடைசியில் தான் வருது. அதனால் முழுமையாக ஒரு கோர்வையாக பார்க்கும்போது அந்த சமாதி நிலையின் ஆரம்ப கால அனுபவத்தை வந்து நீங்கள் உணர முடியும். அதனால் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். முதல்ல இந்த சேனலுடைய தொடர்பு சேனலில் சொல்லிவிட்டு ஓஷோனுடைய சொற்பொழிவை நம்ம கேட்போம். osho messages tamil, தியானம், பக்தி, குரு சீடன் இந்த சேனல் இருக்குது. உங்களுக்கு பிடித்தமான சேனல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இதற்குண்டான லிங்க் கீழே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்பொழுது ஓஷோனுடைய வழிகாட்டுதலை நம்ம கேட்போம். காதலும் விழிப்புணர்வும் இருதுருவ உயிர்நிலை முரண்பாடுகள். ஆண் பெண், வாழ்வு சாவு, இருள் ஒளி, வேனில் பனிக்காலம், அகம் புறம், உடல் உயிர், படைப்பாளி படைப்பு என்பவை போல இருதுருவ வேறுபாடுகள் அவை. காதலும் விழிப்புணர்வும் மேல்நிலை மாறுபாடுகள், இறுதி மாறுபாடுகள். அங்கிருந்துதான் ஆழ்நிலை தியானம் நிகழ்கிறது. ஆழ்நிலை தியானத்துக்குண்டான அடித்தளம் வந்து எந்த இடத்துல இருக்குதுன்றதை பாருங்கள். காதல் என்றால் அதற்கு இருவர் வேண்டும். அது ஒரு உறவு, அது ஒரு வெளிப்பாடு. சக்தி புறம் நோக்கி வெளியேறுவது அது, அதற்கு வேறு ஒரு ஆள் வேண்டும், காதலர். அந்த காதலர் உங்களை விட முக்கியத்துவம் பெற்றவர். அவர் மகிழ்ந்தால்தான் உங்களுக்கு மகிழ்ச்சி. நீங்கள் உங்கள் காதலரின் ஒரு பகுதியாகி விடுகிறீர்கள். அதில் ஒரு சார்பு நிலை இருக்கிறது. மற்றவர் தேவைப்படுகிறார். அந்த மற்றவர் இல்லை என்றால் உங்களுக்கு தனிமை உணர்வு வந்துவிடுகிறது.
ஆனால் விழிப்புணர்வு என்பது நீங்கள் நீங்களாகவே இருப்பது, தன்னந்தனியே இருப்பது. ஆனால் விழிப்புணர்வுடன் அது ஒரு உறவல்ல. அதற்கு இன்னொருவர் தேவையில்லை. அது வெளியே போவதன்று, உள்முகமாக பயணம் செய்வது. காதல் என்பது உங்கள் வாழ்விருப்பின் ஒளியின் இயக்கம். விழிப்புணர்வு இதற்கு நேர்மாறானது. ஒளி பின்னுக்கு திரும்புதல், மீண்டும் பிறந்த இடமான மூலத்தை நோக்கி பாய்வது அது. உங்கள் சக்தி உள்நோக்கி திரும்புதலின் அடிப்படையில்தான் தங்க மலரின் ரகசியம் அடங்கியிருக்கிறது. ஆனால் நீங்கள் முன்னோக்கி போனால்தான் பின்னுக்கு திரும்ப முடியும். நீங்கள் உங்களை நீங்களாக உணர்வதற்கு காதல் அனுபவம் வேண்டும். இது முரண்பாடாகத்தான் தோன்றும். பாருங்க, ஓஷோவே குறிப்பிடுகிறார், இது ஒரு முரண்பாடாகத்தான் இருக்கும், ஆனால் இதுதான் உண்மை அப்படின்னு சொல்கிறார். உங்களை நீங்களாக உணர்வதற்கு காதல் அனுபவம் வேண்டும். ஒரு குழந்தை மீண்டும் குழந்தையாக வேண்டுமானால் அது இந்த உலகத்தில் தொலைந்து போய்விட வேண்டும். அதனுடைய களங்கமின்மை இந்த உலகில் குழப்பம், கொந்தளிப்பு, வஞ்சகம், மதிப்பீடு எல்லாவற்றிலும் சிக்கி அனுபவப்பட்டு மீள வேண்டும். அப்பொழுதுதான் அது உண்மையில் களங்கமற்றதாக மறுபடி ஆக முடியும். ஒரு குழந்தை இயல்பாகவே களங்கமற்றதுதான். ஆனால் அந்த களங்கமின்மை அறியாமையால் உண்டானது. ஞானியும் களங்கமற்றவர்தான். ஆனால் அவரது களங்கமின்மை அறியாமையால் உண்டானதன்று, பழுத்த அனுபவத்தாலும் பக்குவத்தாலும் நிலை பெற்றது. ஞானி களங்கமின்மையை மறுபடியும் மீட்டு பெற்றவர். அது மிக முக்கியத்துவம் கொண்டது. அந்த நிலையிலிருந்து விலகிச் செல்லவே அவரால் இயலாது. குழந்தையின் கவனம் சிதற வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு ஆதாமும் தான் ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியேறியே ஆக வேண்டும். களங்கமற்ற உலகை அவன் கடக்க வேண்டும். ஒவ்வொரு ஆதாமும் உலகிற்குள் பிரவேசிக்க வேண்டும். அதன் சேற்றில் சிக்கிவிட வேண்டும். அப்பொழுதுதான் அவன் பக்குவம் பெற முடியும், பழுக்க முடியும். அங்கேதான் அவன் கற்றுக்கொள்ள முடியும். அப்பொழுதுதான் களங்கமின்மையின் முரண்பாடுகளையும் அதன் மகத்தான சிறப்பையும் அவன் அறிந்து கொள்ள முடியும். அந்த களங்கமின்மையின் அழகை அவன் அறிந்து கொள்ளும் அந்த நாளில், அதை உணர்ந்து கொள்ளும் நாளில் அவன் தன்னை உணர்ந்து தனக்குள் திரும்பிவிட்டான் என்று பொருள். காதல் இன்றியமையாத அச்சம். உங்களை வென்றெடுக்க நீங்கள் உங்களை முதலில் இழக்க வேண்டும். உங்களை முழுமையாக இழப்பதற்கு ஒரே வழி காதல்தான். உங்களை நீங்கள் பூரணமாக இழந்துவிட்டால்தான் என்ன செய்தோம் என்பதே உங்களுக்கு தெரிய வரும். மீன் கடலுக்குள்ளே எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருப்பது போல அது. கடலில் வாழும் பேரின்பத்தை மீன் எப்பொழுதும் உணர்வதே இல்லை. அது வலையில் சிக்க வேண்டும். மீனவன் அதை வெளியில் எடுக்க வேண்டும். கொதிக்கும் கரை மணல் மேல் போட வேண்டும். அப்பொழுதுதான் அது முதல் முதலாக சூட்டை உணரும். பல்லாண்டுகள் கடலில் வாழ்ந்திருந்தும் மீனுக்கு கடலின் நினைவே இல்லை. இப்பொழுது வெப்பமும் தாகமும் அதற்கு கடலை நினைவூட்டுகின்றன. மீண்டும் கடலுக்குள் தாவி பாய அது தவிக்கிறது. எப்படியாவது துள்ளி குதிக்க வேண்டும் என்று அது துடிக்கிறது. தேடிச் செல்லும் சாதகனின் நிலையும் அதுதான். உள்நோக்கி திரும்பி செல்லும் தா தாகம் ஏற்படும். கரை மீன் கடலுக்குள் குதித்து விடுமானால் ஆகா, நினைத்து பாருங்கள், எப்பேற்பட்ட பரவசம் அது.
ஆனால் வெளியேறாமல் என்றும் கடலில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மீனுக்கு அத்தகைய கொண்டாட்டம் ஏற்பட வழியே இல்லை. வெளிவந்து மீண்டால்தான் ஆனந்த பரவசம். அதனால் ஆன்ம வளர்ச்சிக்கு காதல் அவசியம் தேவைப்படுகிறது. மேலும் காதல் ஒரு கண்ணாடி போல செயல்படுகிறது. உங்களை நேசிக்கும் ஆளில் உங்களை நீங்கள் காணாதவரை உங்களை நீங்கள் உணர்ந்து கொள்வது மிகவும் கடினம். கண்ணாடியில் பார்த்தால் உங்கள் மனித முகம் தெரியும். காதல் கண்ணாடியில் பார்க்கும்போது உங்கள் ஆன்ம முகம் தெரியும். காதல் என்பது ஆன்மீக கண்ணாடி. அது உங்களுக்கு ஊட்டம் கொடுக்கும், உங்களை ஒன்றிணைக்கும், உள்முக பயணத்திற்கு தயாராக்கும், உங்கள் உண்மையான முகத்தை உங்களுக்கு காட்டும். ஆழ்ந்த காதலில் சில கனப்பொழுதுகளில் உங்கள் உண்மையான முகம் சற்றே பளிச்சென தோன்றி மறையும். அது பிரதிபலிப்பு போலதான் தோன்றும். அமைதியான இரவில் ஏரியில் முழு நிலா பிரதிபலிப்பது போல அது. காதல் ஏரி போல செயல்படுகிறது. அதில் காணப்படும் நிலா உண்மையான நிலவை காணப்போவதற்கான ஆரம்பம். ஏரியில் தெரியும் நிலவை பார்க்காதவரை உண்மையான நிலாவை தேட உங்களுக்கு தோன்றாது. மீண்டும் மீண்டும் ஏரிக்கு போய் நீரில் பார்த்து கொண்டிருப்பீர்கள். நிலா ஏரிக்கடியில் தான் எங்கோ இருக்கிறது என்று நினைப்பீர்கள். அப்புறம் ஏரிக்குள் பாய்ந்து மீண்டும் மீண்டும் தேடி பார்த்து வெறுங்கையுடன் திரும்பி வந்து கொண்டிருப்பீர்கள். நிலா ஏரியில் கிடைக்காது. அப்புறம் ஒரு நாள் உங்களுக்கு விடிவு ஏற்படும். பார்த்து வரும் நிலா வெறும் பிரதிபலிப்பு என்பது தெரிய வரும். அது ஒரு பெரிய ஆத்ம தரிசனம். அப்புறம்தான் தலையை தூக்கி மேலே பார்க்க தோன்றும். ஏரி நிலா பிரதிபலிப்பு என்றால் உண்மை நிலா எங்கே என்று அப்பொழுதுதான் கேட்க தோன்றும். இது பிரதிபலிப்பு என்னும்போது அதற்கு நேர் எதிர் திசையில் நீங்கள் பார்க்க வேண்டி வரும். பிரதிபலிப்பு ஏரியில் என்றால் உண்மை நிலா அதற்கு நேர் மேலே தான் இருக்க வேண்டும். முதன் முதலாக நீங்கள் மேலே பார்க்க ஆரம்பிக்கும் போது உங்களது பயணமும் ஆரம்பமாகி விடுகிறது. தியானத்தின் கன நேர தோற்றத்தை காதல் மூலம் அறியலாம். நல்லா கவனித்து பாருங்க. ஓஷோனுடைய செய்தி என்னன்றதை பாருங்க. தியானத்தின் கனநேர தோற்றத்தை காதல் மூலம் அறியலாம். ஏரி நிலா போல அது பிரதிபலிப்பு மட்டுமே, உண்மையானது அன்று. ஆகவே காதல் உங்களை திருப்தி அடைய செய்யவே செய்யாது. அதற்கு மாறாக உங்கள் அதிருப்தியும் நிறைவின்மையும் வளர்த்து கொண்டே இருப்பது காதல். என்ன சாத்தியக்கூறு இருக்கிறது என்பதை தொடர்ந்து உங்களை உணர செய்து கொண்டே இருப்பது காதல். ஆனால் எது உங்களுக்கு வேண்டுமோ அந்த சரக்கை அது விநியோகிப்பதே இல்லை. காதல் உங்களை ஏமாற்றமடைய செய்யும். அந்த ஆழ்ந்த ஏமாற்றத்தில் மட்டும்தான் நீங்கள் உள்முகமாக திரும்பி உங்கள் சுயத்தை பார்க்க ஆரம்பிப்பீர்கள். தியானத்தின் ஆனந்தம் காதலர்களுக்கு மட்டுமே தெரியும். இந்த செய்தியை கவனித்து பாருங்க.
தியானத்தின் ஆனந்தம் காதலர்களுக்கு மட்டுமே தெரியும். ஏன் காதலர்களுக்கு மட்டுமே தெரியும் அப்படின்னு சொல்கிறான்றதை கவனிங்க. ஒரு ஞானியினுடைய வார்த்தை இதுதான், ஓஷோவினுடைய செய்தி இதுதான். தியானத்தின் ஆனந்தம் காதலர்களுக்கு மட்டுமே தெரியும். என்றும் காதல் அனுபவம் பெறாதவர்கள், காதல் ஏமாற்றம் அடையாதவர்கள், காதல் ஏரியில் எட்டி குதித்து நிலவை தேடாதவர்கள், சலிப்படைந்து போகாதவர்கள் உண்மை நிலவை காண தலை நிமிர்ந்து பார்க்கவே மாட்டார்கள். அப்படியொன்று உயரத்தில் இருப்பது பற்றிய நினைவே அவர்களுக்கு வராது. இந்த இடத்துல வரக்கூடிய செய்தி தான் தியானத்தின் மார்க்கத்தில் செல்லக்கூடியவர்களுக்கு ரொம்ப ரொம்ப அடிப்படையான செய்தி. இந்த அடிப்படை இருக்கும்போது மட்டும்தான் தியானத்தில் நீங்கள் ஆழ்ந்து செல்ல முடியும். அதனால் மீண்டும் உங்களுக்கு நான் படித்து காட்டுகிறேன், பாருங்கள். தியானத்தின் ஆனந்தம் காதலர்களுக்கு மட்டுமே தெரியும். என்றும் காதல் அனுபவம் பெறாதவர்கள், காதல் ஏமாற்றம் அடையாதவர்கள், காதல் ஏரியில் எட்டி குதித்து நிலவை தேடாதவர்கள், சலிப்படைந்து போகாதவர்கள் உண்மை நிலவை காண தலை நிமிர்ந்து பார்க்கவே மாட்டார்கள். அப்படியொன்று உயரத்தில் இருப்பது பற்றிய நினைவே அவர்களுக்கு வராது. காதலிப்பவர் மட்டுமே உடனேயோ அல்லது சற்று கழித்தோ ஆன்ம உணர்வு பெற முடியும். பாருங்க, காதல் வந்து எவ்வளவு அடிப்படையாக இருக்குதுன்றதை இந்த இடத்துல நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆன்மீக உணர்வு பெறுவதற்கு காதலுடைய அடிப்படை அவசியம் தேவை என்று கூறுகிறார். அதனால தான் பாருங்கள், காதலிப்பவர் மட்டுமே, இந்த இடத்துல மட்டுமே ஏன்னு சொல்லணும், அந்த அளவுக்கு முக்கியத்துவம் உடைய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது இந்த காதல் என்பது. காதலிப்பவர் மட்டுமே உடனேயோ அல்லது சற்று கழித்தோ ஆன்ம உணர்வு பெற முடியும். காதலிக்காதவர் சான்றாக யாரையும் நேசிக்காத அதிகாரத்தை மட்டுமே நேசிக்கிற அரசியல்வாதி என்றும் ஆன்ம அனுபவம் பெறவே முடியாது. பாருங்க, அதிகாரத்தை நேசிக்கக்கூடிய நபர்கள் வந்து என்றுமே ஆன்ம அனுபவம் பெறவே முடியாது என்று கூறுகிறார். அல்லது பணத்தை நேசிக்கிறவர், பணக்காதல் ஒன்றை மட்டுமே அறிந்தவர் என்றும் ஆன்மீகவாதி ஆக முடியாது. இதற்கு பல காரணங்கள் உண்டு. பணம் என்பது உடைமை பண்பு கொண்டது. உங்களிடம் பணம் இருந்தால் அது உங்கள் உடைமை. பணத்தை உடைமையாக்கிக் கொள்வது எளிதானது. ஆனால் காதலரை உடைமையாக்குவது சிரமம். அவ்வளவு ஏன், அது முடியாத காரியம். நீங்கள் முயற்சி செய்யலாம், ஆனால் முடியாது. உயிருள்ள ஒருவரை உடைமை கொள்ள எப்படி முடியும்? உயிருள்ள மனிதர் ஒவ்வொரு வகையிலும் அதை எதிர்ப்பார். கடைசி வரை போராடுவார். தம் சுதந்திரத்தை இழக்க யாரும் விரும்ப மாட்டார்கள். சுதந்திரத்தைப் போல காதல் மதிப்புள்ளது அன்று. அதனால் காதலிப்பவர் எவரும் அதற்கு அடிமையாக விரும்ப மாட்டார். விரைவில் வெறுப்பும் சலிப்பும் வந்துவிடும். நீங்கள் ஆக்கிரமிக்க விரும்பலாம். அப்படி செய்ய செய்ய காதல் காரிய சாத்தியம் இல்லாததாகிவிடும். காதலர் விலகி போக ஆரம்பித்து விடுவார். உடைமை உணர்வு குறைய குறைய காதலர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். இந்த ஆக்கிரமிப்பு மனோபாவம் இல்லாமல் போய்விட்டால் இருவருக்கும் இடையில் சுதந்திரம் இருக்கும். அதுவே உயர்ந்த காதல். உயர்ந்த காதல் அப்படின்றதுக்குண்டான ஓஷோனுடைய விளக்கத்தை இந்த இடத்துல நீங்கள் பார்க்குறீங்க.
முதலாவதாக, ஒருவரை உடைமை ஆக்க ஆக்க செய்கின்ற முயற்சி தோல்வியில்தான் முடியும். இரண்டாவதாக, மற்றவரை அடிமைப்படுத்தாமல் இருப்பது எப்படி என்பதை கற்றுக்கொண்டால், காதலை விட சுதந்திரம் பெரியது என்பதை கற்றுக்கொண்டால், காதலை விட அது மிக மிக மேலான மதிப்பீடு கொண்டது என்பதை உணர்ந்து கொண்டால், சுதந்திரம் உங்கள் சுயத்தை நிலைப்படுத்தும். சுதந்திரமே உங்கள் விழிப்புணர்வாக மாறும், தியானமாக மலரும். சுதந்திரம் என்பது தியானத்தின் இன்னொரு அம்சம். சுதந்திரத்தோடு ஆரம்பித்தால் விழிப்புணர்ச்சி ஏற்பட்டுவிடும். விழிப்புணர்வோடு ஆரம்பித்தாலும் சுதந்திரம் பெற்றுவிட முடியும். இவை இரண்டும் இணைந்து செல்பவை. காதல் ஒரு வகை நுட்பமான விலங்கு, சுதந்திரத்துடன் இணைந்து செல்வது. ஆனால் காதல் அவசியப்படும் அனுபவம், பக்குவமடைவதற்கு இன்றியமையாத அனுபவம். இந்த இடத்துல காதலினுடைய முக்கியத்துவத்தை நல்லா பார்த்துக்குங்க. ஓஷோனுடைய வார்த்தை இதுதான், ஓஷோனுடைய செய்தி இதுதான். இந்த செய்தி அன்பின் அதிர்வுகள் அப்படின்றதுக்கு உண்டான தலைப்பில் வெளியான புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. முதல் அத்தியாயத்தில் இருக்கிறது. அதனால் கவனித்து பாருங்கள். காதல் அவசியப்படும் அனுபவம், பக்குவமடைவதற்கு இன்றியமையாத அனுபவம். காதல் உங்களை உண்மையாக ஆக்கிவிடும். அதுவரை நீங்கள் கனவாய், அதீத கற்பனையாய், உள்ளீடு அற்றவராய்த்தான் இருக்க முடியும். காதல் தான் உமக்கு உள்ளீட்டை தருகிறது, உள் இணைப்பை ஏற்படுத்துகிறது, உண்மையை மையப்படுத்துகிறது. காதல் காதல் அப்படின்றதுக்குண்டான சிறப்பை வந்து இந்த இடத்துல நீங்கள் பார்க்குறீங்க. அது உங்களுடைய நிலை மாற்றத்திற்கு எவ்வாறு அடித்தளத்தை அமைக்கிறது அப்படின்றத இந்த செய்தியில் நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் இது அரைவாசி பயணம்தான். மறுபாதியை விழிப்புணர்விலும் தியானத்திலும் நிறைவுபடுத்த வேண்டும். காதல் தான் அந்த பாதியை நிறைவு செய்கிறது, உங்களை தயார்படுத்துகிறது. பாருங்க, காதல் தான் உங்களை தயார்படுத்துகிறது அப்படின்றது குறிப்பிடுகிறார். காதல் ஆரம்பம், விழிப்புணர்வு முடிவு. இந்த இரண்டிற்கும் இடையில் தான் நீங்கள் இறைவனை காண முடியும். இறைவனை காண முடியும் அப்படின்றதுக்குண்டான விளக்கத்தை இந்த இடத்துல பாருங்க. எப்படி இறைவனை உணர முடியும், எப்படி காண முடியும்ன்றதை பாருங்க. காதல் ஆரம்பம், விழிப்புணர்வு முடிவு. இந்த இரண்டிற்கும் இடையில் தான் நீங்கள் இறைவனை காண முடியும். காதலும் விழிப்புணர்வும் இரு கரைகள். விழிப்புணர்வுன்றது தியானத்தை தான் விழிப்புணர்வு என்று கூறுகிறார். ஒரு நதியினுடைய இரு கரைகளாக இருப்பது காதலும் விழிப்புணர்வும் அப்படின்னு ஓஷோ கூறுகிறார். இந்த இரு கரைகளுக்கும் இடையில் தான் இருத்தல் என்ற ஆறு பாய்ந்து கொண்டிருக்கிறது. இருத்தல் என்பது இறைவனுடைய சக்தியை தான் குறிக்கிறது. காதலை விளக்காதீர்கள், அதன் எல்லா வேதனைகளோடும் அதன் வழியாக செல்லுங்கள். ஆம், அது வேதனைப்படுத்தும். நீங்கள் காதலில் அகப்பட்டிருந்தால் அவையெல்லாம் பற்றி கவலைப்பட வேண்டியதே இல்லை. அந்த வேதனைகள் உங்களை வலிமைப்படுத்தும். சில சமயம் வேதனை கடுமையாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். என்றாலும் அந்த காயங்கள் உங்களை தூண்டிவிடும், அறைகூவல் விடும், மென்மேலும் விழிப்புணர்வு அடையச் செய்யும். பாருங்க, காதல் காதலினுடைய வேதனை வந்து விழிப்புணர்வுக்குண்டான அடித்தளத்தை அமைக்கிறதுன்றதை சொல்கிறாரு. அந்த ஆபத்தான சூழல்கள் நீங்கள் விழிப்புணர்வு அடைய அவசியமாகின்றன. காதல் நிலத்தை சரிப்படுத்துகிறது.
காதல் என்பது நிலத்தை சரிப்படுத்துகிறதுன்னு சொல்லும்போது இதை கவனித்து பாருங்கள். அந்த காதல் பூமியில் தியானம் முளைவிடுகிறது. அது காதல் மண்ணில் மட்டுமே சாத்தியம். இந்த செய்தி தான் ரொம்ப முக்கியத்துவமுடைய செய்தி இந்த சேனலுக்கு. அதாவது தியானத்தின் மார்க்கத்தில் செல்லக்கூடிய நபர்களுக்கு உண்டான அடிப்படையான செய்தி இதுதான். கவனிங்க. இன்னொரு தடவை அதை நான் படித்து அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்த்திருக்கிறேன். காதல் நிலத்தை சரிப்படுத்துகிறது. அந்த காதல் பூமியில் தியானம் முளைவிடுகிறது. பாருங்க, காதல் அப்படின்ற ஒரு பூமியில தான் தியானம் என்ற நிகழ்வு வந்து நிகழ்கிறது அப்படின்றத இடத்துல ஓஷோ குறிப்பிடுகிறார். அது காதல் மண்ணில் மட்டுமே சாத்தியம். ஏன் மட்டுமே அப்படின்னு குறிப்பிடணும் அப்படின்றத நீங்கள் கவனிங்க. உங்களுடைய வாழ்விலும் காதல் என்பது மலர்ந்திருந்தால் ஓஷோனுடைய முக்கியத்துவம் என்ன, இந்த இடத்துல ஓஷோ எதை குறிப்பிட விரும்புகிறார் அப்படின்றத உங்களால் முழுமையாக உணர முடியும். அதனால் இந்த முக்கியத்துவத்தை நீங்கள் உணரும் போது மட்டும்தான் உங்களுடைய தியான அனுபவம் ஆழ்ந்து செல்வதற்கு இந்த காதல் என்பது அடிப்படையாக அமையும் அப்படின்றது உறுதி. அதனால் உலகை பற்றிய அச்சத்திலிருந்து தப்பித்துக் கொள்பவர்கள் தியானத்தை அதிகம் பெற முடியாது. இந்த உலகத்தை தவிர்த்து ஓடக்கூடிய நபர்கள் என்பது தியானத்தை பெற முடியாது அப்படின்னு ஓஷோ குறிப்பிடுகிறார். அவர்கள் பல பிறவிகளிலும் இமயமலை குகைகளிலும் அமர்ந்திருந்தாலும் மேலான தியான நிலையை அடைய முடியாது. அது சாத்தியமே இல்லை. அதை அவர்கள் பெறவே முடியாது. அதை அவர்கள் இந்த உலகில்தான் சம்பாதிக்க வேண்டும். பூமியை பக்குவப்படுத்த வேண்டும். காதல் ஒன்றுதான் பூமியை பக்குவப்படுத்தும். பாருங்க, காதல் ஒன்று மட்டும்தான் பூமியை பக்குவப்படுத்தும் அப்படின்னு சொல்லும்போது காதலுக்கு எவ்வளவு ஓஷோ முக்கியத்துவம் கொடுக்கிறாருன்றதை பாருங்கள். இந்த முக்கியத்துவமும் தியானத்தின் மார்க்கத்தில் செல்லக்கூடியவர்கள் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பூமியில், காதல் பூமியில் தியானம் என்பது மலரும். உங்களுடைய ஆத்மாவில் தியானம் மலர்வதற்கு இந்த காதலுடைய அனுபவம் ரொம்ப ரொம்ப அடிப்படை. இந்த முக்கியத்துவத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். அப்பொழுது மட்டும்தான் ஓஷோ குறிப்பிடக்கூடிய முழுமையான தியானத்தை உங்களால் உணர முடியும். அதனால் உலகை துறக்க வேண்டாம் என்றுதான் நான் என் சன்னியாசிகளுக்கு வற்புறுத்தி சொல்ல விரும்புகிறேன். உலகிற்குள் பிரவேசியுங்கள், அதன் அறைகூவலை ஏற்றுக்கொள்ளுங்கள், அதன் ஆபத்துகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். அது வேதனைப்படுத்தும், காயப்படுத்தும். பாருங்க, இந்த இடத்துல சொல்றார் ஓஷோ, காதலின் மூலமாக அது வேதனையும் ஏற்படுத்தும், காயப்படுத்தும் அப்படின்றதையும் ஓஷோ குறிப்பிடுகிறார். அவற்றை அனுபவியுங்கள். பாருங்க, அந்த வேதனையை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிக்கணும்னு சொல்றாரு. அவற்றை தவிர்த்து விடாதீர்கள். தப்பித்து கொள்ள குறுக்கு வழிகளை தேடாதீர்கள். அப்படி எதுவும் கிடையாது. அது ஒரு போராட்டம், கடுமையான போராட்டம், மலையேறும் முயற்சி. அது அப்பொழுதுதான் சிகரத்தை அடைய முடியும். சிகரத்தின் மேல் ஹெலிகாப்டரில் போய் இறங்குவதை காட்டிலும் இது ஆனந்தம் தருவது. நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்துக்குங்க. சிகரத்தின் மேலே நீங்கள் ஹெலிகாப்டரில் போகிறீங்க, அப்பொழுது ஏற்படக்கூடிய அனுபவத்தை நீங்கள் கற்பனை பண்ணி கொள்ளுங்கள்.
சிகரத்தின் மேல் ஹெலிகாப்டரில் போய் இறங்குவதைக் காட்டிலும் இது ஆனந்தம் தருவது. நேரே போய் சிகரத்தின் மேல் இறங்கிக் கொள்வதில் எந்த முயற்சியும் சிரமமும் இல்லாததால் அதிக மகிழ்ச்சி கூடுதலாக இருக்க வழியில்லை. இந்த வேறுபாட்டை கவனியுங்கள். எவரெஸ்ட் சிகரத்திற்கு போக கடினமாக முயற்சி செய்கிறீர்கள். அது ஆபத்தானதுதான். வழியில் உயிர் போய்விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். சிகரத்தை அடைய முடியாமலே கூட போய்விடலாம். உங்களது ஒவ்வொரு காலடி வைப்பிலும் பயங்கரம், ஆபத்து, மரணம் காத்திருக்கும். எத்தனையோ பொறிகள் வழியில் காணப்படுவதால் தோற்று போவதற்கான வாய்ப்புகளே அதிகம். நூறு வாய்ப்புகளில் சிகரத்தை அடைய ஒரு வாய்ப்பு தான் உண்டு. சிகரத்தை நெருங்க நெருங்க ஆனந்தம் அதிகரிக்கும். உங்கள் உற்சாகம் உயரும். நீங்கள் அந்த ஆனந்தத்தை சம்பாதித்திருக்கிறீர்கள், சும்மா கிடைத்துவிடவில்லை. அது எவ்வளவோ கொடுத்துதான் அதை அனுபவிக்கிறீர்கள். யோசித்து பாருங்கள். சிகரத்தின் மேல் ஹெலிகாப்டரில் போய் இறங்குகிறீர்கள். சிகரத்தின் மேல் நின்று பார்க்கிறீர்கள். ஆனால் அற்பத்தனமாக, முட்டாள்தனமாக உணர்வீர்கள். அங்கே என்னதான் செய்வீர்கள்? ஐந்து நிமிடம் போதும், அவ்வளவுதான், எல்லாம் முடிந்துவிடும். பார்த்து விட்டேன், இங்கே பார்ப்பதற்கு எதுவும் இல்லை என்று சொல்லிவிடுவீர்கள். பயணம் சேர வேண்டிய இடத்தை முடிவு செய்கிறது. நோக்கம் பயணத்தின் இறுதியில் சும்மா உட்கார்ந்து கொண்டிருப்பதல்ல. பயணத்தின் ஒவ்வொரு காலடி வைப்பிலும் அதன் நோக்கம் நிறைவேற்றி கொண்டு வருகிறது. பயணம்தான் நோக்கத்தை உருவாக்குகிறது. பயணம்தான் நோக்கம், சேருமிடம் குறிக்கோள். பயணமும் சேரிடமும் தனித்தனியே இல்லை, அவை இரண்டல்ல. முடிவும் ஆரம்பமும் இரண்டல்ல. முடிவுதான் வழியெல்லாம் பரவி கிடக்கிறது. வழியின் ஒவ்வொரு முடிவும் முடிவை தன்னிடம் கொண்டிருக்கிறது. அதனால் வாழ்வதற்கான வாய்ப்பு, இருத்தலுக்கான வாய்ப்பு, பொறுப்புகள் ஏற்பதற்கான வாய்ப்பு, ஒன்றில் பங்கு கொள்வதற்கான வாய்ப்பு அமையும் போது அவற்றை தவற விட்டு விடாதீர்கள், கோழையாகி விடாதீர்கள். வாழ்வை எதிர்கொள்ளுங்கள், ஒப்புக்கொள்ளுங்கள். அப்புறம் மெல்ல மெல்ல உங்களுக்குள் ஏதோ ஒன்று படிமமாகும். அதற்கு கொஞ்ச காலம் பிடிக்கும். பொம்மை குதிரை சொன்னது சரிதான். பொதுவாக நீ உண்மையாக மாறிவிடும் போது உன் கூந்தல் போய்விடும். ஆனால் அதை ஒருவர் சம்பாதிக்கத்தான் வேண்டும். மறுபடியும் சொல்கிறேன், இந்த உலகில் எதுவும் இலவசமாக கிடைக்காது. அப்படி பெற்றாலும் அது உதவாது. விலை கொடுத்து வாங்க வேண்டும். அதிக விலை கொடுத்தால் உயர்ந்த பொருள் கிடைக்கும். காதலுக்காக உயிரையே தியாகம் செய்ய தயாராக இருந்தால் நீங்கள் பெறுவது மகத்தானதாக இருக்கும். காதல் உங்களை உள்நோக்கி திருப்பிவிடும். தியானத்தின் எதிரொலிப்பை அது காட்டும். தியானத்தின் சிறு பகுதி தரிசனம் காதல் மூலமே பெற முடியும். இந்த இடத்துல தான் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமுடைய செய்தி வருகிறது. தியானத்திற்கு எவ்வாறு காதல் என்பது அடித்தளமாக இருக்கிறது, உயிர் துடிப்பாக இருக்கிறது அப்படின்றத பாருங்கள். நான் மீண்டும் படித்து காட்டுகிறேன். காதலுக்காக உயிரை தியாகம் செய்ய தயாராக இருந்தால் நீங்கள் பெறுவது மகத்தானதாக இருக்கும். காதல் உங்களை உள்நோக்கி திருப்பிவிடும். தியானத்தின் எதிரொலிப்பை அது காட்டும். பாருங்க, தியானத்தினுடைய எதிரொலிப்பை வந்து காதல் மூலம் அறிய முடியும். தியானத்தின் சிறுபகுதி தரிசனம் காதல் மூலமே பெற முடியும்.
இந்த இடத்துல காதல் மூலமே அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். அப்புறம் அதை முழுசாக பார்க்கும் பெருந்தவிப்பு உங்களுக்குள் எழும். கொஞ்சமாக பார்ப்பதல்ல, முழுசாய் அந்த பரவச நிலையில் நிரந்தரமாக என்றென்றும் நிலைத்திருக்க ஆசை எழும். காதல் தான் தியானத்தின் ருசியை காட்டித்தரக்கூடியது. பாருங்க, தியானத்தினுடைய ருசியை வந்து காட்டித்தரக்கூடியது இந்த காதல் தான் அப்படின்னு சொல்றார். காதலில் கடலில் பிறக்கும் ஆனந்த பரவச நிலைதான் சமாதி நிலையின் ஆரம்ப அனுபவம். இந்த இடத்துல பாருங்க, தியானத்தின் மார்க்கத்தில் செல்லக்கூடியவர்களுக்கு சமாதி நிலையினுடைய ஆரம்ப கால அனுபவம் என்பது எவ்வாறு இருக்கும் அப்படின்றதுக்கு உண்டான குறிப்பு இதுதான். நல்லாக கவனிங்க, இது ஒரு குறிப்பு தான். இந்த குறிப்பை தான் நீங்கள் முழுமையாக உணர்ந்து உங்களுடைய இதயத்தில் வைத்து அதனை ஒரு வழிகாட்டியாக நீங்கள் அமைத்து கொள்ளணும். அதனால தான் சொல்கிறார், காதலில் பிறக்கும் ஆனந்த பரவச நிலைதான் சமாதி நிலையின் ஆரம்ப அனுபவம். அது உங்களை மேலும் தாகம் கொள்ள செய்யும். எதுவெல்லாம் சாத்தியப்படும் என்பது அப்பொழுது புலப்பட்டு விடும். இந்த வார்த்தையை ரொம்ப கவனிங்க. இது எத்தனை பேருக்கு புரியும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் இதனுடைய முக்கியத்துவம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு நான் மீண்டும் அதை நான் படித்து காட்டுகிறேன். எதுவெல்லாம் சாத்தியப்படும் என்பது அப்பொழுது புலப்பட்டு விடும். உண்மையான காதலில் இருக்கும்போது உங்களுடைய ஒரு உணர்வாக, உங்களுடைய எதிர்காலத்தினுடைய தரிசனமாக சில விஷயங்கள் வந்து நிகழும். அது வ அதைத்தான் இந்த இடத்துல ஓஷோ குறிப்பிடுகிறார். அதாவது எதுவெல்லாம் சாத்தியப்படும், உங்களுடைய வாழ்வில் பிற்காலத்தில் எதுவெல்லாம் சாத்தியமாக அமையப் போகிறது அப்படின்றத இந்த காதலினுடைய வாழ்வில் நீங்கள் வாழும்போது மட்டும் ஒரு சிறு தரிசனமாக அந்த காட்சி இருக்கும். அந்த காட்சியை தான் இந்த இடத்துல ஓஷோ குறிப்பிடுகிறார். என்னுடைய வாழ்விலும் இதை நான் உணர்ந்திருக்கிறேன், அனுபவப்பட்டிருக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம், முழுமையான உண்மை. இந்த முழுமையான உண்மை அப்படின்றத நீங்கள் உணர்ந்து வாழ்ந்து பார்த்தால் மட்டும்தான் தெரியும். அதனால தான் சொல்கிறேன், இந்த செய்தி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் மீண்டும் படித்து காட்டுகிறேன். காதலில் கடலில் பிறக்கும் ஆனந்த பரவச நிலைதான் சமாதி நிலையின் ஆரம்ப அனுபவம். நீங்கள் காதலில் முழுமையாக வாழ்ந்திருக்கும் போது அதனுடைய பரவசத்தை நீங்கள் உணரும் போது மட்டும்தான் இந்த சமாதி நிலைக்குண்டான அடித்தளமே அமைகிறது. அதனால் தியான மார்க்கத்தில் செல்லக்கூடியவர்கள் காதலை தவிர்க்காதீர்கள். காதலினுடைய முழுமையான நிலைக்கு நீங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பது ரொம்ப அடிப்படை. அப்பொழுதுதான் சமாதி நிலையை நீங்கள் எட்டி பிடிக்க முடியும். அது உங்களை மேலும் தாக கொள்ள செய்யும். எதுவெல்லாம் சாத்தியப்படும் என்பது அப்பொழுது புலப்பட்டுவிடும். இந்த வழக்கமான மகிழ்ச்சியால் உங்களுக்கு மனநிறைவு உண்டாகாது. ஒரு புனிதம் உங்களுக்குள் ஊ ஊடுருவி விடும். அது உங்கள் இதயத்தை சேர்ந்து விடும். கடவுளே உங்களை தொட்டுவிட்டது போல தோன்றும். அந்த ஸ்பரிசத்தை நீங்கள் உணர்வீர்கள். அப்புறம் அந்த பரவசத்தில் எப்பொழுதும் திளைத்திருக்க நீங்கள் விரும்புவீர்கள். அந்த பரவச கனப்பொழுதே முழு வாழ்வாக நீடிக்க வேண்டுவீர்கள். அது வரவே செய்யும். அது நிகழும் வரை மது மனிதன் அதிருப்தியாளன்தான். காதல் ஒரு பக்கம் ஒரு பெரிய மகிழ்ச்சியை தருகிறது, மறுபக்கம் எல்லையற்ற மகிழ்விற்கான தாகத்தையும் அது தந்துவிடுகிறது.
நண்பர்களே, ஓஷோனுடைய செய்தியை நீங்கள் கேட்டீங்க. தியானத்தின் மார்க்கத்தில் செல்லக்கூடிய நபர்களுக்கு காதல் எவ்வாறு அடித்தளமாக இருக்கிறது, உயிர் துடிப்பாக இருக்கிறது அப்படின்றத செய்தியை நீங்கள் பார்த்தீங்க. சமாதி நிலையின் ஆரம்ப கால அனுபவம் என்பது எவ்வாறு இருக்கிறது அப்படின்றதையும் நீங்கள் இந்த செய்தியில் நீங்கள் பார்த்தீங்க. இது போன்ற நல்ல செய்திகளுக்காக ஓஷோனுடைய தொடர்பில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். இதுவரை கேட்டுக்கொண்டிருந்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.